TNEA counselling 2025 counselling முன் இதை கவனிக்க. அதிக வேலைவாய்ப்பு தரும் டாப் 30 கல்லூரிகள் இவை. தற்போது 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வரும் ஜூன், ஜூலை மாதங்களில் உயர்கல்வி சேர்க்கை நடைபெறும். தமிழகத்தில் பொறியியல் கல்லூரிக்கான சேவையை அண்ணா பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை அமைப்பு நடத்தி வருகிறது. இந்த பொறியியல் படிப்புக்கு www.tneaonline.org என்ற இணையதளத்தின் பக்கம் வாயிலாக ஆன்லைனில் விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். தமிழகத்தில் தற்போது 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் முடிவு வெளியிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வரும் ஜூன், ஜூலை மாதங்களில் உயர்கல்வி சேர்க்கை நடைபெறும். கடந்த ஆண்டைப் போலவே இந்த ஆண்டும் பொறியியல் படிப்புக்கு நல்ல மதிப்பெண் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் டாப் 60 பொறியியல் கல்லூரிகள் எவை என்பதை இந்த யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். 1, அண்ணா பல்கலைக்கழகம் CEG campus code 1, அண்ணா பல்கலைக்கழகம் MIT campus code 4. இது ரெண்டாவது இடம். மூணாவது இடம் வந்து SSN college of engineering, Mahabalipuram. அடுத்தது PSG கல்லூரி, பீளமேடு, கோயம்புத்தூர், நாலாவது பிளேஸ். அஞ்சு வந்து சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, நந்தம்பாக்கம். ஆறு கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. ஏழு PSG கல்லூரி அப்ளைட் ரிசர்ச், கோயம்புத்தூர். எட்டு அரசு பொறியியல் கல்லூரி, கோயம்புத்தூர். ஒன்பது தியாகராஜர் கல்லூரி college of engineering, Thiruparankundram, Madurai. 10 Rajalakshmi engineering college, Sriperumbudur, Kanchipuram. 11 Rajalakshmi institute of technology, Kuthambakkam, Kanchipuram. 12 Kumaraguru college of technology, Coimbatore. 13 Srikrishna college of engineering, Coimbatore. 14 Eswari engineering college, Ramavaram, Chennai. 15 Sri Eswari engineering college, Coimbatore. 16 Sri Venkateswara college of engineering, Irungattukottai. 17 Saveetha engineering கல்லூரி காலேஜ். 18 அரசு பொறியியல் கல்லூரி, கருப்பூர், சேலம். KPR institute of engineering technology, Coimbatore. PSNA college of engineering, Dindigul 20. 21 Bannari Amman institute of technology, Sathyamangalam. 22 Kongu engineering கல்லூரி, ஈரோடு. 23 ஆர்எம்கே இன்ஜினியரிங் கல்லூரி, கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர். 24 Loyola IMCA college of engineering technology, Chennai. 25 KIET Kalaignar Karunanidhi institute of technology, Coimbatore. 26 Prince Sri Venkateswara Padmavathi engineering கல்லூரி, சென்னை. 27 கற்பகம் இன்ஜினியரிங் கல்லூரி, கோயம்புத்தூர். 28 ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி, கோயம்புத்தூர். 29 அழகப்பா செட்டியார் அரசு பொறியியல் கல்லூரி, காரைக்குடி. 30 ஸ்ரீ சாய்ராம் இன்ஸ்டியூட் கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரி, ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் கல்லூரி, தாம்பரம். ஸோ இப்போ இந்த மாதிரி டாப் 30 கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரி தமிழகத்தில் உள்ளது. இதற்கு அடுத்து மற்ற கல்லூரிகள் இருக்குது. ஸோ இந்த டாப் 30 கல்லூரியில் எப்படி கட் ஆஃப் வந்திருக்கு, நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டாப் 30 கல்லூரியில் தேர்ந்தெடுக்கிறப்ப எதிர்காலம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். இந்த பதிவில் இந்த TNEA Tamil Nadu engineering counselling வரக்கூடியதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க இல்லையா, அப்ளிகேஷன்ஸ், இதில் வந்து இந்த டாப் 3, டாப் 30 இந்த காலேஜஸ் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல மார்க்கு, ஒரு 190 மார்க் மேலே, 180க்கு மார்க் மேலே இருக்கவங்க இந்த காலேஜஸ் வந்து மெரிட் கோட்டாவில் நீங்கள் கிடைக்கும். இந்த கல்லூரியில் செலக்ட் பண்ணி நீங்கள் படிக்கிறப்போ உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். இந்த பதிவில் Unique Academy மற்றும் யூனிக் ஐஏஎஸ் அகாடமி அகில இந்திய தமிழ்ச்சங்கம் தலைவராக நான் இருக்கேன். அதே மாதிரி All India Educationist and Education Consultant Association பிரசிடெண்ட்டாக நான் இருக்கேன். ஒவ்வொரு கல்லூரி பற்றியும் இந்த எஜுகேஷன் சார்ந்ததை மிக சரியாக இந்த யூடியூப் சேனலில் தொடர்ந்து நான் போட்டுட்ருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது ஜெ. கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.